வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டுமில்லை, பள்ளியில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு வகுப்பு மாணவர்களுக்குமே ரொம்ப முக்கியமான தேர்வு அப்படின்னா அரையாண்டு தேர்வு தான். பாடத்திட்டம் கிட்டத்தட்ட முடிவடைந்த நிலையில் அவங்களுடைய ஆண்டு இறுதித் தேர்வு எழுதுறதுக்கு முன்னால் அல்லது public exam எழுதுறதுக்கு முன்னால் அவங்க எழுதி பார்க்கக்கூடிய மாடல் exam இந்த அரையாண்டு தேர்வு அப்படின்னு சொல்லலாம். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்தில் பலத்த மழை பெய்தது. வாரக்கணக்கில் அதனுடைய பாதிப்பு நீடிச்சது அப்படின்னு சொல்லணும். மழை பலமாக பெஞ்சு ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டே பண்ணுச்சு அப்படின்னு சொல்லணும். அந்த சூழ்நிலையில் அங்கே நடைபெற்றுக்கிட்டு இருந்த அரையாண்டு தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டது பல்வேறு மாவட்டங்களில். மிக முக்கியமாக சொல்லணும்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளில் வந்து மழை வெள்ளத்தின் காரணமாக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டது. அங்கங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அதிகாரிகள் மூலியமாகவே இது வந்து முதன்மை கல்வி அதிகாரிகள் மூலியமாகவே இது அறிவிக்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் அரசு விடுமுறையாக அறிவிக்கப்படக்கூடிய அளவுக்கு சூழல் மோசமாக இருந்தது. ஸோ அந்த மாணவர்களுக்கு இந்த அரையாண்டு தேர்வு மிக முக்கியமானது. எப்போது நடைபெறும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துக்கிட்டு இருந்தது. அதற்கான அறிவிப்பு இப்போ வெளியே வந்திருக்குது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்குமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜனவரி நாலுலேருந்து ஜனவரி பதினொன்றாம் வகுப்பு வரைக்கும் தள்ளி வைக்கப்பட்ட தேர்வுகள் நடக்க இருக்குது. அதே போலவே ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஜனவரி நாலுலேருந்து ஜனவரி பத்து வரைக்கும் இந்த தேர்வுகள் நடைபெற இருக்குது. தகவலை ஃப்ரெண்ட்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. Bye friends.